Korean bibimbap, அதாவது korean food bowl எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதோட இன்க்ரீடியன்ட் டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு சும்மா 1-2 சொட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அரை கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து ஒரு பிஞ்சுக்கும் கம்மியாக உப்பு பெப்பர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை நம்ம இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நான் வந்து ஜுக்கினி சேர்த்துறேன், அதையும் அதே மாதிரியே வதக்கிக்கோங்க. இதை சப்போஸ் வதக்க வேண்டாம், பாயில் பண்ணுறோன்னு நினச்சாலும் பாயில் பண்ணியும் எடுக்கலாம், அந்த மெத்தடும் கரெக்டு தான். எல்லாத்தையுமே வதக்கி தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து வந்து பாலக்கீரையிலேயே சின்ன பேபி ஸ்பினாச் இருக்கும்ல, அதையும் அதே மாதிரி வதக்கிக்கோங்க. இது ஏன் ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வதக்குறோம்னா நம்ம டாப்பிங் சர்வ் பண்ணுறப்போ தனித்தனியாக வச்சு தான் சர்வ் பண்ணுவோம். இப்போது பாலக்கீரையில் மேலே கொஞ்சம் எள்ளும் சேர்த்து இது தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். அதே பேன்லேயே ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் வதக்கிக்கோங்க. இது எல்லா டாப்பிங்ஸும் நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி சேர்த்தலாம். மஷ்ரூம்ஸ் இருந்தால் மஷ்ரூம் கூட சேர்த்தலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வதக்கிறதுக்கு வந்து ஹோம்மேட் கிம்ச்சி யூஸ் பண்ணுறேன். இதோட ரெசிபி லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே சும்மா வதக்கி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரெடிஷ்னலாக கொரியன்ஸ் வந்து நீளமான ஸ்ப்ரவுட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட அது கிடைக்காது. அதனால நம்ம நார்மலான பாசிப்பயிறு ஸ்ப்ரவுட்ஸை 2 நிமிஷம் வேக வச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு பிஞ்சுக்கும் கம்மியாக உப்பு, பெப்பர், வெள்ளை எள்ளு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி ஆயிரும். உங்களுக்கு நீளமான ஸ்ப்ரவுட்ஸ் கிடைக்கிதுன்னா நீங்கள் அதவே யூஸ் பண்ணுங்கள். சாஸுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கோச்சுஜங், இது கொரியன் சில்லி பேஸ்ட், அப்புறம் கொஞ்சமாக வினிகர், அது கூட 1 டீஸ்பூன் தேன், 1 டேபிள் ஸ்பூன் நறுக்குன பூண்டு இல்லை துருவின பூண்டு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பிபிம்பாப்க்கு அந்த டேஸ்ட் கொடுக்கறது. அந்த காரம் உப்பு எல்லாம் இதில் தான் இருக்கும். இதை தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம வதக்குனோம்ல அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முட்டையை நம்ம வந்து ஹாஃப் பாயிலாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சக்கரு வந்து கொஞ்சம் உடஞ்சி ஓடுற மாதிரி இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு மிளகுத்தூள் சேர்த்து அதையும் எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் 1 கப் அளவுக்கு சாதம். இதில் கீழே பாட்டம் லேயர் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா bibimbap வந்து ட்ரெடிஷ்னலாக ஒரு பவுலில் தான் செய்வாங்க. அதை அப்படியே குக் பண்ணி கொடுக்குறப்போ கீழே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த ரைஸ் மேலே நம்ம பண்ணி வச்சுருக்கிற முட்டை, நம்ம டாப்பிங்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது இப்படி சர்வ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம ஒன்று ஒன்றையும் வதக்கி தனியாக எடுத்து வச்சோம். இது கூடவே நான் vegan bulgogi சேர்த்துறேன். அவங்க வந்து பீஃபில் செய்வாங்க, அதை நான் வீகனாக செஞ்சுருக்கேன். அதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்ம ப்ரிப்பேர் பண்ண சாஸும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது தான் கரெக்டான மெத்தடு. ஒன்றா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட கொஞ்சமாக கிம்ச்சி வச்சு நம்ம ஒரு பைட் சாப்பிட்றப்போ எல்லா வெஜிடபிளும் அதில் இருக்கணும். அவ்வளோதான், நம்ம bibimbap ரெடி ஆயிடுச்சு.